கோதுமை மாவு இருக்கா? ஆனால் சப்பாத்தி போட அலுப்பாக இருக்கா? அப்போ இந்த கோதுமை அடையை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அது கூட தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன்னு 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, துருவுன 2 கேரட்டையும் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது பொடிசாக நறுக்குன 2 பெரிய வெங்காயத்தையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா கையாலே கரைச்சிக்கலாம். இதில் துருவுன சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் நம்ம வெந்த உருளைக்கிழங்கையும் துருவி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது தோசைக்கல் சூடானதும் அதெல்லாம் அடை மாதிரி இதை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ அது மேலே நெய்யோ எண்ணெயோ சேர்த்துட்டு நல்லா செவக்க விட்டு திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் ஆனோன்னு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கோதுமை அடை ரெடி. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.